நீ என்ன ஊர் ஃபுல்லா ஃபாரின் போறோம் ஃபாரின் போறோம் டமாரம் அடிச்சு வச்சிருக்கியா? கீழேயும் குழந்தைங்க ஃபாரின் போன ஃபாரின் போனு சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏய் சரியில்லை.
சி, குழந்தைங்களுக்குலாம் ஒன்றும் ஃபாரின் போகணுன்னு ஆசை இல்லை.
அப்புறம்
எனக்கு தான் சின்ன வயசுலேருந்தே ஃபாரின் போகணுன்னு ரொம்ப ஆசை.
ஆ எனக்கு கூட தான் ஃப்ளைட் போகும்போது அங்கிள் சாக்லேட் போடுங்கன்னு கேட்டிருக்கேன். சாக்லேட்டு வந்ததில்ல, பைலட்டும் வந்ததில்ல. எங்களுக்கும் நிறைவேறாத ஆசைன்னு எவ்வளோ இருக்கு. வந்துட்டா.
ஹலோ நைன்டிஸ் கிட், எந்த ஜென்ரேஷன்ல இருக்க நீ? அப்டேட்டே ஆக மாட்டியா? இந்த வயசு குழந்தைங்களே அவ்வளோ அப்டேட்டடா இருக்காங்க. இப்பெல்லாம் ஃபாரின் போறது ரொம்ப ஈஸி.
ரொம்ப ஈஸியா?
ஆ,
ஆ உனக்கு ரொம்ப ஈஸி தாம்மா. நைன்டிஸ் கிட்ஸ்ன்னு சொல்லி கலாச்சியே ஜெயஸ்ரீ ஒன்று சொல்ற நல்லா கேட்டுக்க. ஏதோ புர்ஜ் கலிஃபான்னு பையன் கேட்கறான். ஆனா நாங்கெல்லாம் எல்ஐசி பில்டிங்கை பார்த்தே அவ்வளோ சந்தோஷப்பட்டவங்க. அவ என்னடானா யூனிவர்சல் ஸ்டுடியோ கேட்கறான். ஏவிஎம் ஸ்டுடியோ உலக உருண்டையே பார்த்து அழகா ரசிச்சவங்க நாங்க. இவன் தாய்லாந்துல புலி கூட விளையாடணுமா, நான்லாம் வண்டலூர் கூட்டு போங்கப்பான்னு அப்பா காலை பிடிச்சி அழுதுற ஆட்கள் எவ்வளோ இருக்கும். இது கூட பரவாயில்ல, பொட்டானிக்கல் கார்டன்ல பூ கூட போட்டோ எடுத்த என்கிட்ட வந்து கார்டன் பை the பே சிங்கப்பூர்ல இருக்கு போலாமான்னு கேக்குறான். ஹேய், இவங்க கூட பரவாயில்ல. ஆனா நீ மலேசியா முருகன் கோயிலுக்கு போனோன்னு பார். அறுபடை முருகன் கோயிலும் தமிழ்நாட்டுல இருக்கும் பொழுது மலேசியாவுக்கு போனோம்னு நினைக்கிறியே நீ, இது உனக்கே நியாயமா? இது உனக்கே நியாயமா? புதிய வானம்
வானம் வானம்
புதிய பூமி.
பூமி பூமி. பாப்பா பாப்பா நாய் தத்துப்பா.
என்னடா நாயா? பாத்தியா அழியா, தாய்லாந்துல புலி கூட விளாடணும்னு நினைச்சவன் நாய்க்குட்டிக்கு பயந்து ஒளிஞ்சிட்டு இருக்கான். Funny fellow, funny fellow. நாய்க்கு பயந்தவன்லாம் நாடு தாண்டி போகணும்னு ஆசைப்ப.
காதுக்கொரு கானக்குயில் நெஞ்சுக்கொரு வஞ்சிக் கொடி நீதானம்மா.
எம்மா, இந்த நேரத்துல நீ சாமி கும்பிட்டு சாமி பாட்டு தானே பாடுவ, என்ன சினிமா பாட்டு பாடிக்கிட்டு இருக்க? சாமி கும்பிடலையா?
இல்ல, செம்ம கால்வலி, வேலை செய்ய முடியல, அதனால சாமிக்கு இன்னிக்கி லீவ் விட்டேன்.
என்னம்மா கால் வலியால சாமியே அவாய்ட் பண்ற உங்க அம்மா தான் மலேசியா முருகன் கோயிலுக்கு போகணும்னு ஆசைப்பட்டாங்களா? <laughs> So funny.
என்னப்பா பேச்செல்லாம் ரொம்பவே வித்தியாசமா வருது.
வித்தியாசமா மட்டும் வரல, விஷயத்தோட வந்திருக்கேன். <laughs> ரூட் ஸ்டாப் ஹாலிடேஸ்க்கு போனேன், நம்ம டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்தேன், அவங்க பேக்கேஜை கொடுத்தாங்க.
ஹேய்,
செம்ம அஃபோர்டபுளா இருந்தது. பாரு விஷயத்த, நீ சொன்ன மாதிரி அங்க போயிட்டு நம்ம பட்ஜெட்டை சொன்னேன், அவங்களும் ஆப்ஷன் கொடுத்தாங்க, புக் பண்ணிட்டேன்.
என்ன மூணு கண்ட்ரி போறோம்?
ஆமா, ஒரே கல்லுல மூணு கண்ட்ரி. நீங்க கேட்ட எல்லா ஊருக்கும் கூட்டு போறேன், ஏன்னா கம்மியான காஸ்ட்ல செம்ம பேக்கேஜ் கிடைச்சது. ஓகே?
வாவ்,
<laughs> என்னம்மா
ஹே அப்பா, இங்க பாருங்கப்பா, நான் நான் என் ஃப்ரெண்டு கிட்ட ஃபாரின் போறேன்னு சொல்லி வச்சிருக்கேனா, நல்ல வேளை நம்ம ஃபாரினே போறோம். என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே அதுக்கு ஒரு லிஸ்ட் கொடுத்துருக்காங்க, இது மட்டும் கொஞ்சம் படிச்சு கொடுத்துருங்க.
என்ன ஜெயஸ்ரீ லிஸ்ட் கொடுக்குறாங்க?
லிஸ்ட் கொடுத்துருக்கான்ல.
ஆமா.
நான் அப்படி இல்லை, வாட்ஸ்அப் பண்ணியிருக்கேன். எங்கள் அப்பாவுக்கு ஒரு இருபது சென்ட் வேணுமா?
ஏன் இதுக்கப்புறம் உங்க அப்பா குளிக்கவே மாட்டாரா?
ஃபாரின் போனால் சென்ட் சாக்லேட் இதெல்லாம் வாங்கணும், இதெல்லாம் உலக நியதி.
ச்சே, ஃபாரின் போற காசை விட பர்ச்சேஸ் பண்ற காசு அதிகமாயிரும் போல இருக்கே.
அப்பா, எப்பப்பா பேக் பண்றோம்?
ம். பேக்கப் தானே, இதோ இப்பவே பண்றேன். பேக்கப் லிஸ்டா குடுக்குற.
கொடுப்பேன்.
Backup.
Hello rowdy baby family. So இந்த சம்மருக்கு நாங்கள் என் ஃபேமிலியோட தாய்லாந்து, சிங்கப்பூர், மலேசியான்னு மூணு கண்ட்ரியும் ரூட் ஸ்டாப் ஹாலிடேஸ் மூலயமா ரொம்ப அஃபோர்டபுளாக போயிட்டு வந்திருக்கோம். ஸோ ரொம்ப மறக்க முடியாத எக்ஸ்பீரியன்ஸாக அது இருந்தது. மூணு கண்ட்ரி பத்து நாள், oh my god, life's best எக்ஸ்பீரியன்ஸ்னு சொல்லணும். என் பசங்க பயங்கரமாக என்ஜாய் பண்ணாங்க. எல்லா சைட் சீயிங்ஸும் பார்த்தோம். நிறைய மெமரிஸை கலெக்ட் பண்ணிட்டு வந்திருக்கோம். ஸோ இந்த மாதிரி நீங்களும் உங்கள் ஃபேமிலியோட நிறைய மெமரிஸ் கலெக்ட் பண்ணணும், டிஃப்ரெண்ட்டான பிளேசஸ் போகணுன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இவங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கோம்.